எல்லாருமே அன்பே சிவம், அன்பே கருணைன்னு சொல்லிடுறாங்க. இந்த கருணைன்ற வார்த்தைக்கு இதுவரை யாராச்சும் ஒரு விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்குங்க. அப்படி என்ன விளக்கம், அதற்குள்ளே என்ன மறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது எல்லாருமே கருணைங்கிறதுக்கான விளக்கத்தை மறுபடியும் மறுபடியும் தன்னை தேடும் ஒன்று தன்னை தேடுகின்றது, அதிலே நான் மூழ்க வேண்டும் என்றால் உன்னுள் இருந்து அதை காண வேண்டும்னு நினைக்கிறாங்க. அப்போது எதனை காண வேண்டுமோ அதை உன்னுள்ளிருந்தே தேடு, உனக்குள்ளிருந்தே அதை நீ பாடு என்று சொல்லும் பொழுது மறைமுகமாக இருந்து இத்தனை ஆண்டு காலம் தன் உயிரை உணராத ஒருவர் எப்படிங்க கருணை ஒன்றை காட்ட முடியுங்க? சரிங்க, இப்போ உயிரை உணர்ந்தவங்களும் தன்னுடைய கருணைங்கிற ஒரு விளக்கத்திற்கு என்ன மாறுபாடான விளக்கத்தை தரலாங்க? உங்களுக்குள் இருக்கின்ற ஒரு மாபெரும் சக்தியை நீங்கள் உங்களுக்குள்ளே இருந்து அது வெளிப்படுத்த வேண்டும்னா அதற்கான மாறுபட்ட தன்மை ஒன்று உங்களை இயக்குவதை நீங்கள் ஒவ்வொரு நொடி பொழுதும் கணிச்சிங்கன்னா அதுதாங்க உங்களுக்கான கருணைங்கிறதுக்கான மறு விளக்கமாக எடுத்துக்கலாம். இதை எப்படி வேணாலும் சொல்லலாங்க. இன்னும் கூட ஒரு மாறுபட்ட விளக்கத்தோடு சொல்லணும்னு ஆசைப்படுறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாளில் உங்களுக்கான எழுப்புதலும் சரி, உங்களுடைய உறக்கமும் சரிங்க, விழிப்புடன் இருப்பதில் எப்படி நீங்கள் உற்று நோக்கிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை நீங்கள் ஒரு நாள் முழுவதும் என்றாச்சும் உற்று நோக்கி இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றத்திற்கு எது உங்களை ஒவ்வொரு நேரமும் உங்களை இயக்குதுங்கிறதுக்கு நீங்களே மறுகவனம் எடுத்து பார்க்கலாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை இயக்குவது எதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களை இயக்கும் சக்தியாக ஒருத்தர் உங்களை தூண்டி விடணுங்க. அந்த தூண்டும் சக்தி தான் உங்களுக்குள்ள ஒரு ஜோதியாக இருக்கணுங்க. அந்த ஜோதி தாங்க அருட்பெரும் ஜோதியாகவும் இருக்க முடியும். அந்த ஜோதி உங்களுக்குள் எப்படி இயங்குகிறதோ அதுதான் உங்களுடைய உயிரின் ஓட்டமாகவும் இருக்குங்க. அது வரையில் உங்களுடைய உடலின் இயக்கமும் உங்களை எது இயக்குகிறங்கிற இயக்கத்தையும் நீங்கள் கண்டறியறது உங்களுக்கு ரொம்பவும் சிரமமாக தாங்க இருக்கும். இப்படி இயக்குகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்குள்ளே இருந்து யாரோ ஒருவர் கணிக்கின்றாரெனில் அவரே உங்களுக்கான ஆத்ம குருவாக கூட இருக்கலாங்க. ஆனால் மறுபொருள் அறியும் தன்மையில் அவரன்றி நீர் ஒன்றும் அமையாதுன்னு நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ உங்களையே நீங்கள் முழுமையாக கணிச்சவராகலாங்க. இந்த நாளில் ஒவ்வொருவரும் தன்னை நேசிக்க தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை உணர தனக்கு ஒரு பாதகம் இல்லைங்கிறதுல முழுமையாய் அறியும் பொருட்டு அவரவருக்குள் அவரே அன்பாய் இன்பமாய் கருணையாய் மலர்வீராக. அனைவருக்கும் குரு.